والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما الصدقات للفقراء والمساكين والعاملين عليها والمؤلفة قلوبهم وفي الرقاب والغارمين وفي سبيل الله وابن السبيل فريضة من الله والله عليم حكيم. صدق الله العلي العظيم. அனைத்து புகழும் அகிலத்தாரை படைத்து பரிபாலிக்கும் எல்லாம் அல்ல அல்லாஹுக்கே உரித்தாகுக. அவனுடைய சாந்தியும் சமாதானம் அனலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை யாராவது பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், முத்தகீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. சங்கை பொருந்திய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துஆவுக்கு ஏற்ப நாமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் செய்யக்கூடிய துஆ, முதல் பத்தில் ரஹ்மத்தையும் நடுப்பத்தில் மக்ஃபிரத்தையும், அடுத்து நம்மை வர இருக்கக்கூடிய இந்த 10 நாட்களில் நரகத்தை விட்டு விடுதலையும் சுவனத்தை கேட்கவும் தயாராக இருக்கிறோம். நாம் கேட்கக்கூடிய இந்த அத்தனை துஆக்களையும் அல்லாஹ் கபூல் செய்து கொடுப்பானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இறுதி பத்துக்காக துஆ சொல்லி கொடுத்தது நம் அனைவருக்கும் தெரிந்திருக்கலாம். அல்லாஹும்ம அஅ்திக்னா மினன் நார், யா அல்லாஹ் நரகத்திலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு தருவாயாக. வஅத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன், யா அல்லாஹ் சுவனம் புகக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி பத்தில் இந்த துஆக்களை அதிகமாக ஓதியிருக்கிறார்கள். நம்ம எத்தக்கூடிய இந்த 10 நாட்கள் பொதுவாகவே ஒரு 3 பத்துக்கு ஷரியத்தில் அதிக முக்கியத்துவம் உண்டு. முஹர்ரமுடைய முதல் 10, துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் 10, அதுபோல ரமலானுடைய கடைசி 10. இந்த 3 பத்துக்களும் அல்லாஹ்விடத்தில் ஆக சிறந்த அந்தஸ்தை வகிக்கிறது. அதிலும் குறிப்பாக சொல்ல போனால் துல்ஹிஜ்ஜாவினுடைய முதல் 10 சிறந்ததா இல்லை ரமலானுடைய கடைசி 10 சிறந்ததா என்பது மத்தியிலே இமாம்களுக்கு மத்தியில் சில கருத்து வேற்றுமை இருக்கிறது. என்றாலும் எல்லோரும் ஒத்து போவது ஒரு விஷயத்தில், துல்ஹிஜ்ஜாவினுடைய காலை பொழுதுகள் 10 நாட்கள் அது சிறந்தது ரமலானுடைய காலை பொழுதுகளை விட. ரமலானுடைய இரவு முழுக்க முழுக்க அந்த 10 நாட்கள் 10 இரவுகள் சிறந்தது துல்ஹிஜ்ஜாவினுடைய 10 இரவுகளை விட.
ஏன் இந்த 10 இரவுகள் மொத்தம் எல்லா இரவுகளை விட ஆக சிறந்த இரவாக அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது? நமக்கு தெரியும், இதில் தான் அல்லாஹ் லைலத்துல் கத்ரை வைத்திருக்கிறார். லைலத்துல் கத்ர் என்ற இரவு இந்த 10 நாட்களில் தான் வரும் என்பதனால் அனைத்து இரவுகளை விடவும் இந்த 10 நாட்களை அல்லாஹ் சிறந்த 10 நாட்களாக ஆக்கியிருக்கிறான். முழுக்க முழுக்க இபாதத்துக்களில் நம்மை மூழ்க சொல்கிறான். பொதுவாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத் என்பது மிக ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு இபாதத் செய்வார்கள். அதிலும் குறிப்பாக இந்த 10 நாட்கள் வந்துவிட்டால் ஹதீசுகளில் வருகிறது, இதா தகலல் அஷ்ருல் அகீர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த 10 நாட்கள் வந்துவிட்டால் ஷத்த மீரஸஹு, அவருடைய சீலாடையை மடித்து கட்டிக் கொள்வார்கள். பொதுவாக தமிழில் சொல்வதுண்டு, ஏதாவது வேலை செய்ய போகிறார் என்றால் வடித்து கொண்டு இறங்கிவிட்டார், மடித்து கட்டி கொண்டு இறங்கிவிட்டார் என்றெல்லாம் சொல்வார்களே. நாயகம் அப்படி இபாதத்திலே செய்வதிலே மும்முரமாக இறங்கி விடுவார்கள். முழுக்க முழுக்க தன்னை இபாதத்திலே ரசூலுல்லாஹ் இணைத்துக் கொள்வார்கள். ஷத்த மீரஸஹு, தங்கள் ஆடைகளை இறுக்கி கட்டிக் கொள்வார்கள். அஹியல் லைல, அன்றைய இரவை உயிர்ப்பிப்பார்கள். மூன்று விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நமக்கு ஹதீசுகளில் காண கிடைக்கிறது. ஒன்று, மிக மும்முரமாக இபாதத் செய்ய துணிந்து விடுவார்கள். இரண்டாவது, அஹியல் லைல, அன்றைய இரவை உயிர்ப்பிப்பார்கள். முழுக்க முழுக்க இபாதத்துகளில் அந்த இரவை கழிப்பார்கள். அதற்காகத்தான் இந்த இன்றைய மக்ரிபிலிருந்து வரக்கூடிய இந்த இஅ்திகாப் அனைத்துமே அந்த இபாதத்துடைய இரவாகத்தான் அந்த இரவை ஆக்க வேண்டும் என்பதற்காக. பொதுவாக இபாதத் என்று சொன்னால் இரவு தங்குபவர்கள் தங்கள் இபாதத்துகளை இரவுகளை மூன்று விதமாக பிரித்துக் கொள்ள வேண்டும் என்று இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். முதல் கட்டம் ஏத்திகாப்பில் இருப்பவர்கள், பின்னால் ஏத்திகாப்பை பற்றியும் பேச போகிறோம். அதற்கு முன்னால் ஏத்திகாப்பில் இருப்பவர்கள் முதல் கட்டமாக இருக்கக்கூடிய முந்திய அந்த இரவை ஜிக்ரிலும் குர்ஆனிலும் கழித்துக் கொண்டால் ஏதுவாக இருக்கும். இரண்டாவது நடுப்பகுதியான அந்த இரவுகளை முழுக்க முழுக்க கியாமுல் லைல் போன்ற தொழுகைகளை இணைத்துக் கொள்ள வேண்டும். கடைசி வரக்கூடிய அந்த கடைசி பகுதியை சொல்கிறார்கள், முழுக்க முழுக்க அதை துவாவுக்காக கொடுத்து விடுங்கள். இந்த 10 நாட்களில் அப்படியே நம்முடைய எம்மை நாம் கரைத்து கொடுப்பது அல்லாஹ்விடத்திலே துவாவுக்காக வேண்டிதான் இருக்க வேண்டும். எனவே கடைசி அந்த பகுதியை முழுக்க துவா செய்வதில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். ஏத்திகாப்பில் இருப்பவர்களுக்கு மட்டும் கிடையாது, யாரெல்லாம் லைலத்துல் கத்ரை தேடி இன்ற இரவெல்லாம் தங்க முற்பட்டு வருமோ அத்தனை பேருக்கும் இது பொருந்தும். நான் சொன்ன அந்த துவா கேட்டுக்கொண்டிருக்கிறோமே, அல்லாஹும்ம ஆயித்தினா மினன் வஅத்கில்னல் ஜன்னத யா ரப்பல் ஆலமீன். இது இந்த 10 நாட்களில் நாம் செய்ய வேண்டிய துஆ. பிரத்யேகமாக ஒற்றைப்படை இரவுகளுக்கு என்று ஏதாவது துஆ இருக்கிறதா என்றால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், லைலத்துல் கத்ரை தேட சொல்கிறீர்கள், லைலத்துல் கத்ருக்காக நாங்கள் என்ன துஆ செய்ய வேண்டும்? அப்பதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை சொல்லிக் கொடுக்கிறார்கள். இது நாம் அனைவரும் மனம் செய்ய வேண்டும். ஒரு அரபி வார்த்தை தான், அல்லாஹும்ம துஹிப்புல் அஃவ ஃபஅஃபு அன்னா. அல்லாஹும்ம துஹிப்புல் அஃவ, யா அல்லாஹ் நீ மன்னிப்பை பிரியப்படுகிறாய், நானவே நான் உன்னிடத்திலே மன்னிப்பை கேட்கிறேன். இந்த துஆவைத்தான் நாம் முழுக்க முழுக்க லைலத்துல் கத்ர் இரவிலே கேட்க இருக்கிறோம், கேட்க வேண்டும். அடுத்து மூன்றாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகியல் அஹ்லா, தங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களையும் இறுதி பத்து விட்டால் தூங்க விட மாட்டார்கள், எழுப்பி விடுவார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வடமைக்கு இது கொஞ்சம் மாற்றமாக இருக்கிறது. நாயகத்துடைய வடமையான அமல்கள் எப்படி என்றால், தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நாயகம் பெரும்பாலும் யாருக்கும் எந்த தொந்தரவும் கொடுக்காமல், ஹதீஸில் அப்படியே வரும், ஒரு பூனை போல் பெருமானார் எழுந்து பூனை போல் நடந்து கதவை திறந்து தொழுது விட்டு உறங்கி விடுவார்கள். அவர்கள் வீட்டில் இருப்பவர்கள் அவருடைய நேரத்துக்கு தக்கவாறு அவர்கள் எழுந்து சொல்லுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆனால் இந்த கடைசி 10 நாட்கள் வந்துவிட்டால் மட்டும் வீட்டில் யாரையும் உறங்க விட மாட்டார்கள், எழுப்பி விட்டு அமல் செய்ய சொல்வார்கள். இதெல்லாம் சொல்வதற்கு காரணம் என்னவென்றால் ரசூலுல்லாஹ்வுடைய ஆக பெரும் சுன்னத்துகள் இது. எனவே இந்த 10 நாட்களில் நம்முடைய வீட்டுக்காரர்களையும் கொஞ்சம் இந்த அமல்களுடன் இணைக்க சொல்ல வேண்டும். இவ்வளவு நாட்கள் எப்படியோ கழிந்து விட்டது, ஆனால் இந்த 10 நாட்களையாவது முழுக்க முழுக்க அல்லாஹுக்காக வேண்டி இந்த 10 இரவுகளை ஒதுக்க வேண்டும். இந்த 10 இரவுகளில் வரக்கூடிய ஒன்றுதான் நமக்கெல்லாம் தெரியும், இஅ்திகாஃப். இஅ்திகாஃபுடைய முழுக்க நோக்கமே என்னவென்றால் அல்லாஹுவை அடைவது, லைலத்துல் கத்ரை தேடுவது. எப்படியும் இந்த 10 நாட்களில் 10 இரவுகளில் தான் இருக்க போகிறது லைலத்துல் கத்ர். எனவேதான் நாயகம் செய்த ஒரு அருமையான ஏற்பாடு, 10 இரவுகள் பள்ளியில் வந்து தங்கிவிட்டால் கண்டிப்பாக 1000 ஆண்டுகளை விட அதிகமாக நன்மை செய்யக்கூடியவராக அவர் மாறி போய்விடுகிறார். ஏத்திகாஃப் ஒரு 3 வகைப்படுகிறது. என்னன்னா, ஏத்திகாஃப் இப்போ அந்த 10 நாட்கள் இருக்கக்கூடிய ஏத்திகாஃபுக்கு சுன்னத்தை முஅக்கதா கிஃபாயா என்று சொல்வார்கள், வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத். இந்த ஏத்திகாஃப் யாராவது மொஹல்லாவில் ஒருவராவது இருக்க வேண்டும். யாருமே இருப்பதற்கு பள்ளியில் தயாராகவில்லை என்றால் முழுக்க அந்த மொஹல்லாதாரிகள் அல்லாஹ்விடத்தில் குற்றவாளியாக போகிறார்கள். அப்ப ஒருவராவது பள்ளி சார்பாக ஏத்திகாஃப் இருப்பது சுன்னத்தை முஅக்கதா.
அதுபோல் இந்த ஏத்திகாப்பில் இரண்டாவது வகை வந்து வாஜிபான ஏத்திகாப். வாஜிபான ஏத்திகாப் என்றால் நாம் ஏதாவது நேர்ச்சை செய்திருப்போம். யா அல்லாஹ், இது எனக்கு நடந்து விட்டால் நான் இத்தனை நாட்கள் பள்ளியிலே இருக்கிறேன் என்று நேர்ச்சை செய்திருப்போம். இப்படி நேர்ச்சை செய்திருக்கக்கூடிய இந்த நிலையில் வந்து ஏத்திகாப் இருப்பது இது வாஜிபான ஏத்திகாப். அப்ப சுன்னத்தை முஅக்கதா சொன்ன இந்த 10 நாட்களில் ஏத்திகாப் இருப்பதும் வாஜிபான ஏத்திகாப் இருப்பதும் இந்த ரெண்டு ஏத்திகாப்புகளுக்கும் நோன்பு கட்டாயம். நோன்பு வைத்து தான் ஏத்திகாப் இருக்கணும். நோன்பு இல்லாம ஒருத்தர் இருக்காருன்னா அது ஏத்திகாப்பாக கணக்கில் வராது. இப்ப ரெண்டு வகையான ஏத்திகாப்புகளுக்கு நோன்பு கடமை. மூன்றாவது வகை ஏத்திகாப் இருக்கிறது, அது நஃபீலான ஏத்திகாப். இப்ப கூட நம்ம பள்ளிக்குள்ள வரும்போது என்ன ஓதிட்டு வருவோம்? அல்லாஹ் மஃப்தஹ் அப்வாப ரஹ்மத்திக் பள்ளிக்குள்ள வர துஆ ஓதிட்டு வருவோம். அதோட சேர்த்து நவைத்துல் ஏத்திகாஃப மாதும் தஃபி ஹாதல் மஸ்ஜித் லில்லாஹி தஆலா தமிழில் கூட சொல்லலாம். யா அல்லாஹ், இந்த பள்ளியில இருக்கிற காலம் எல்லாம் ஏத்திகாஃபுடைய நியத்துல நான் இருக்கிறேன் என்று வைத்து விட்டால், நினைத்து விட்டால் போகிற வரைக்கும் அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். இதுக்கு ஒரு கால அளவு என்பது கிடையாது. பள்ளியில இருக்கிற நேரம் எல்லாம் அந்த நன்மை வரும். பள்ளியை விட்டு வெளியே போயிட்டா ஏத்திகாப் போயிடும். மறுபடியும் பள்ளிக்குள்ள வரும் பொழுது நியத்து வைத்துக் கொண்டா ஏத்திகாப்புடைய நன்மை வரும். ஆனால் சுன்னத்தான ஏத்திகாப்புகள் இப்படி வரையறை, கால வரையறை கிடையாமல் கிடையாது. அதற்கு என்று ஒரு கால வரையறை இருக்கிறது. சுன்னத்தான ஏத்திகாப் என்றால் அந்த மக்ரிப்புக்கு முன்னால் அவர் வந்துடணும், பிறை பார்த்த பிறகுதான் பள்ளியை விட்டு வெளியே போகணும். இடையில் எங்கேயும் போக முடியாது. அதோடு சேர்த்து 10 அந்த நாட்கள் பிறை பார்க்கும் வரை மொத்தமாக ஒருவராக ஏத்திகாப் இருப்பது. சில பள்ளிகளில ஒருவராக இருக்க முடியவில்லை என்பதற்காக சில பேர் 2 நாள் இருப்பாங்க, அடுத்த 2 நாள் கழிச்சு அவர் வெளியே போற முன்னாடி இவர் உள்ள வந்துருவாரு, அதற்கு பிறகு 2 நாள் இன்னொருத்தவங்க இருப்பாங்க. இதுவெல்லாம் நஃபில்களிலே சேருமே தவிர சுன்னத்தை முஅக்கதாவான இந்த ஏத்திகாப்பில் சட்டமாக வராது. பல பேர்களுக்கு 10 நாட்கள் 9 நாட்கள் இருப்பதா என்று சொல்லி குறைத்துக் கொள்வதற்காக நம்ம ஒருவர் ஒருவர் மாற்றி மாற்றி இருந்துக்கலாம் என்பதற்காக செய்வார்கள். அது 10 நாட்கள் சுன்னத்தை முஅக்கதாவான ஏத்திகாப்பாக வராது, நஃபிலான ஏத்திகாப்பிலே வரும். அதிலே நாம் பள்ளியில வந்து தங்கி நமக்கு லைலத்துல் கத்ர் கிடைத்தால் அது சட்டம் தனி. ஆனால் ரசூலுல்லாஹ் சொன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்படியாக மதீனாவுக்கு வந்து 10 ஆண்டு காலம் விடாம இருந்த இந்த ஏத்திகாப்புடைய நன்மையும் இந்த சுன்னத்தை முஅக்கதாவாக அது ஆகாது. அதுபோல் இந்த ஏத்திகாப் இருப்பவர்கள் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கென்று தனி கூடாரம் அடித்தார்கள். கூடாரத்தினுடைய நோக்கமே என்னவென்றால் ஏத்திகாப்பில் இருப்பவருக்கும் அது ஒரு பேணுதல், வருபவர்களுக்கும் ஒரு பேணுதல். வருபவர்கள் ஏத்திகாப்பில் இருப்பவர்களை பார்த்து அவர் ஏத்திகாப்பில் இருக்காரு, நம்ம தொந்தரவு கொடுக்கக்கூடாது, வளமையா பேசுற மாதிரி அவர்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைத்து போயிடணும். இருக்கக்கூடியவர்களும் கூட இந்த வட்டத்தை பார்த்து நம்ம முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காண்டி இருக்கிறோம், நம்ம யார்ட்டையும் பேசக்கூடாது, நம்ம முழுக்க முழுக்க அல்லாஹுவை வணங்குவதிலும் குர்ஆன் ஓதுவதிலும் இபாதத்திலே இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு வளமைக்குள் வருவதற்காக தான் அந்த ஒரு கூடாரம் போன்று அடிக்கப்படுகிறது. ரொம்ப பேணிக்கையாக இருக்க சொல்கிறார்கள் இந்த 10 நாட்களுடைய ஏத்திகாப்.
பல பேர்கள் பள்ளிக்கு வந்து தங்குவதை போல தங்கிவிட்டு போவது என்பது ஏத்திகாப்புடைய நன்மையை அளித்துவிடும். பள்ளியில் வந்து தங்குவது ஏத்திகாப் அல்ல, பள்ளியில் அல்லாஹ்வுடன் சேர்ந்திருப்பது பேர் ஏத்திகாப். என்னை அல்லாஹ்வுடன் இணைத்துக் கொள்வதற்கு பேர் ஏத்திகாப். எந்த அளவுக்குன்னா உள்பள்ளியில் மட்டும்தான் இருக்க வேண்டும், வெளிப்பள்ளியிலே காரணமே இல்லாமல் சென்றாலும் ஏத்திகாப் முறிந்துவிடும் என்று சொல்கிறார்கள். ஏதோ சுய தேவைக்கு வெளிப்பள்ளிக்கு போறோம், ஓகே, ஆனா அந்த சுய தேவைகளும் இல்லாமல் போனாலும் கூட ஏத்திகாப் முடிந்துவிடும். எந்த அளவுக்கு எழுதுகிறார்கள் என்றால், நம்ம வெளியே போய் உதவி செய்யக்கூடிய நேரத்துல நமக்கு தெரிந்த உங்க உறவினர்கள் யாராவது ஒரு வாரம் பார்த்திருக்க மாட்டோம், அவங்க வாராங்க, அவங்கள பார்த்து கூட நீங்க நல்லா இருக்கீங்களா என்ற வார்த்தையும் கூட கேட்கக்கூடாது. அப்படி கேட்டாலும் கூட அந்த ஏத்திகாப்புகளுக்கு நன்மை கிடைக்காது, அந்த ஏத்திகாப் முறிந்துடும் என்ற அளவுக்கு பதிவு செய்கிறார்கள். ஏன்னா முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்தில் இணைத்துக் கொள்ளக்கூடிய கட்டமான நாட்கள் அந்த 10 நாட்கள். ஒரு ஜனாசாவுடைய தொழுகை பெரும்பாலும் எல்லா பள்ளியிலும் வெளிப்பள்ளியிலும் நடக்கும். வெளிப்பள்ளியில நடக்கக்கூடிய ஜனாசாவுடைய தொழுகையில் 10 நாள் ஏத்திகாப் இருப்பவர் சேரக்கூடாது. ஏன், அது ஒரு இபாதத் தானே, இபாதத்து தான். ஆனால் அதையும் விட மேலான இபாதத்துகளை நம்மை நாம் இணைத்திருக்கிறோம். எனவே அதில் நாம் சேராவிட்டாலும் கூட என்ன சொல்கிறார்கள், அந்த நன்மை இவருக்கு கிடைத்துவிடும், சேர வேண்டாம். அப்போ இபாதத்துகளே கொஞ்சம் தள்ளி வைத்து விட்டு அல்லாஹ்வை முழுக்க முழுக்க வணங்க வேண்டும், இணைக்க வேண்டும் என்று சொன்னால் மற்ற காரண காரியங்களை நாம் பேசுவது, செல்போனை கையில் வைத்து வாட்ஸ்அப் எல்லாம் ஏத்துக்காப்பு இருப்பவர்கள் பார்ப்பது என்பது முழுக்க முழுக்க ஏத்துக்காப்புடைய நன்மையை குறைத்துவிடும். சில நேரங்கள் ஏத்துக்காப்பே இல்லாமல் ஆகிவிடும். எனவே அதையெல்லாம் முழுக்க முழுக்க ஏத்திகாப்பு இருப்பவர்கள் தங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும். அவர்கள் இதை விட்டெல்லாம் தங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். பெண்கள் அதுபோல் ஏத்துக்காப்பு இருப்பது, அவர்கள் வீட்டிலே இருப்பது, வீட்டில் கணவனுடைய அனுமதியுடன் பெண்கள் ஏத்துக்காப்பு இருப்பது என்பது கூடும். அதே நேரத்தில் பிள்ளைகளுக்கு எல்லாம் சமைத்து கொடுப்பது, கணவனுக்கு சமைத்து கொடுப்பதெல்லாம் பெண்கள் தானே. அப்போ ஒரு ரூம்ல அவங்க பாட்டுக்கு ஏத்துக்காப்புல உட்காந்துட்டா இந்த வேலையெல்லாம் யார் பாக்குறது? அதுவெல்லாம் சரீரத்தில் அனுமதி. அந்த வேலையை செய்வதுடனே தன்னை முழுக்க முழுக்க அல்லாஹ்விடத்தில் ஈடுபடுத்தி பெண்கள் ஏத்துக்காப்பு இருக்க வேண்டும். ஒரே ஒரு நிபந்தனை, கணவருடன் பெண்கள் சேரக்கூடாது. இப்படி 10 நாட்கள் அவர்களும் ஏத்துக்காப்பு இருப்பது சுன்னத்தை முஅக்கதாவாக்கப்படுகிறது. பொதுவாகவே ஏத்துக்காப்பு இருப்பதற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுகிறது. குறிப்பாக சொல்ல போனால் அல்லாஹுடைய அரிசின் நிழலில் இருக்கப்படுபவர்கள் ஒரு சில பேர்களை ஹதீஸ்களில் காணப்படுகிறது. ஒரு 7 கூட்டத்தினர்கள். அந்த 7 கூட்டத்தினர்களில் 2 வகையான கூட்டத்தினர்கள் ஏத்திகாப் இருந்தாலே அந்த நன்மையை பெற்றுக் கொள்ளலாம். ஏன்னா 7ல 2 பேருடைய அமல்களை குறித்து எப்படி வருகிறது என்றால், அவர் தனிமையிலே உட்கார்ந்து அல்லாஹுவையும் நரகத்தையும் சுவனத்தையும் நினைத்து அழுகுவார். அப்ப தனிமை என்று ஒன்று கிடைப்பதினால் அல்லாஹுவை நினைத்து அழக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. இப்ப ஏத்திகாப்பில் இருப்பவர்களுக்கு இந்த பெரும் பாக்கியம் கிடைக்கிறது ஒன்று. அது இது மற்ற நேரங்களில், அது குறிப்பாக லைலத்துல் கத்ர் போன்ற நேரங்களிலே அல்லாஹுவை நினைத்து அழுதால் அது பெரிய பாக்கியம். இரண்டாவது, பள்ளியுடன் தன்னை இணைத்துக் கொள்பவர் அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய நிலையில் இருப்பார். முழுக்க முழுக்க பள்ளியுடன் தன்னை இணைத்துக் கொள்பவர். சில நேரங்களில் சில பேர் வெளியே இருப்பாங்க, அவங்களுடைய மனசெல்லாம் எப்படி இருக்கும், எப்படா பள்ளிக்கு போவோம், எப்ப இபாதத் செய்வோம் என்ற ஹதீஸுடைய கருத்தில் ஒன்றை இப்படி சொல்கிறார்கள். இரண்டாவது, முழுக்க முழுக்க பள்ளிகளையே இணைத்துக் கொள்பவர்கள், அவர்களுக்கும் இது பொருந்தும். அப்ப ரெண்டு வகையானவர்களுடைய கூட்டத்தில் இஅ்திகாஃப் இருப்பவர்கள் வருகிறார்கள். அப்ப மிக பெரும் நன்மையை நமக்கு கொடுக்கக்கூடிய மாபெரும் பலனாக நாம் பார்ப்பது இஅ்திகாஃபை பார்க்கிறோம். எனவே நம்மால் முடிந்த அளவு கண்டிப்பாக ஒரு 9 நாட்கள் 10 நாட்கள் அல்லாஹ்வுக்காக இந்த இஅ்திகாஃபில் இருப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இருந்து விட்டோம் என்றால் கண்டிப்பாக நமக்கு அந்த லைலத்துல் கத்ருடைய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். கடைசியாக, பெரும்பாலும் இன்று நோன்புகளில் ஜகாத்தை கொடுப்பதற்கு அதிக பேர் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. நோன்புகளில் என்று சொன்னால் ஜக்காத்தை எல்லாரும் நோன்புல நேரத்துல கொடுப்பதற்கு என்பது கிடையாது. பொதுவாக ஜக்காத் எப்போ கடமையாகிறதோ, கடமையானது வந்து ஒரு வருடம், அது நோன்பாக இல்லை என்றாலும் அவருடைய டைம் அதுதான், அதுதான் கொடுக்கணும். இல்ல நோன்புல கொடுத்தா அதிக நன்மை என்பதற்காக எல்லாரும் நோன்புக்குள்ளேயே வருவது அது வந்து சரி கிடையாது. அப்ப நமக்குன்னு ஒரு டைம் வச்சிருப்போம். அந்த டைம் முஹர்ரம்ல இருந்து நம்ம கணக்கு போட ஆரம்பிச்சா அடுத்த முஹர்ரம்ல வந்து அப்ப கொடுத்துடணும். இல்ல ரமதான்ல இருந்து நமக்கு டைமே ரமதான் என்று ஆரம்பிச்சு ரமதானுடைய 15 ஆரம்பிச்சுட்டா அடுத்த 15 வந்தா அந்த 15ல கொடுக்கலாம். முதல் இதை நாம் கொஞ்சம் யோசித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த டைம் கரெக்டா தேதியை தெரியவில்லை என்றாலே ஜக்காத்தில் பெரிய குழப்பங்கள் வருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. இப்ப ஜக்காத் கொடுப்பவருடைய முதல் விஷயம் என்னன்னா, எப்படி நமக்கு பர்த்டே டேட் தெரிகிறதோ, எப்படி வெட்டிங் டே நம்ம ஞாபகம் வச்சிருக்கிறோமோ, அது மாதிரி ஜக்காத் கொடுப்பவர்கள் ஜக்காத் டேட் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏராளமான சிறப்புகளும் கொடுக்கவில்லை என்றால் அல்லாஹ்வுடைய பெரும் அதாபுகளும் இந்த ஜக்காத்துக்கு இருக்கிறது. காரணம், ஜக்காத் என்பதை அல்லாஹ் கடமையாக ஆக்குகிறார். பொதுவாக மற்ற மதங்களுக்கும் இஸ்லாத்துக்கும் மத்தியில் ஒரு பெரிய வித்தியாசமே அதுதான். மற்ற மதங்கள்லாம் சம்பாதித்ததும் எப்படி இருக்கலாம் பரவாயில்லை என்று சொல்லும், செலவினமும் பரவாயில்லை என்று சொல்லும். ஆனால் இஸ்லாம் மட்டும்தான் ஹலாலான முறையிலே சம்பாதிக்கவும் செய்ய வேண்டும், ஹலாலான முறையிலே செலவினமும் செய்ய வேண்டும் என்று சொல்லும். பல பேர்கள் ஹலாலான முறையிலே சம்பாதித்தால் போதும், உனது காசு நீ எப்படி வேண்டுமானாலும் செலவு செய்யலாம் என்று சொல்வார்கள். ஆனால் இஸ்லாம் சொல்லும் அல்ல, செலவினம் குறித்தும் அல்லாஹ் கேள்வி கேட்பான். எதற்கெல்லாம் செலவு செய்தால் உனது பணத்தை என்று அதை பற்றியும் அல்லாஹ் கேள்வி கேட்பான். எனவே இந்த ஜக்காத்துடைய விஷயத்தில் நமக்கு இன்னும் அதிக முக்கியத்துவம். நாம் எப்படி கொடுக்க போகிறோம், யாருக்கு கொடுக்க போறோம், கொடுத்தால் அல்லாஹ் எவ்வளவு செல்வந்தர்களுக்கு நன்மையை கொடுக்கிறான். செல்வந்த சஹாபாக்கள் எல்லாம் ஜக்காத்து சதக்காக்கள் எல்லாம் ஏராளமாக கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். பார்த்த ஏழைகளுக்கு பெரிய பொறாமை. பெருமானாரிடம் போய் கேட்டார்களாம், யா ரசூலுல்லாஹ், செல்வந்தர்கள் எல்லாம் இப்படி அள்ளி கொடுக்க ஆரம்பித்து விட்டால் நாங்கள் நன்மைக்கு என்ன செய்வது, எங்களுக்கு கொடுப்பதற்கு பணங்காசுகள் எல்லாம் இல்லையே. அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை சொல்லித் தருகிறார்கள், ஒரு தஸ்பீஹாத்துகளை. நீங்கள் தொழுகைக்கு பிறகு 33 தடவை சுப்ஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 34 தடவை அல்லாஹ் அக்பர், இதை ஓதி வாருங்கள், ஓதினால் அவர்கள் கொடுக்கிறார்களே அந்த சதக்கா ஜக்காத்துக்கு இணையாக உங்களுக்கும் நன்மை கிடைக்கும். ஓதி வந்தார்கள். இதை பார்த்த செல்வந்த சஹாபாக்கள் பார்த்து விட்டு அவர்களும் ஓத ஆரம்பிக்கிறார்கள். யார சொல்லுந்தா நாங்கள் ஓதுவதை பார்த்து அவர்களும் ஓதுகிறார்களே, இப்ப நாங்கள் என்ன செய்வது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போதுதான் இந்த வார்த்தையை சொல்வார்கள், ஸாலிக ஃபதுலுல்லாஹ், இது செல்வந்தர்களுக்கு என்று அல்லாஹ் கொடுத்த பெரிய கிருபை, அவர்களுக்கு கொடுத்த அந்தஸ்து, அவர் நாடியவர்களுக்கு அள்ளி கொடுக்கிறார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுவார்கள். எனவே ஜகாத்து கொடுப்பது என்பது கடமை. இது நாம் ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு வரியாகவோ சில நேரங்களில் அனுதாபப்பட்டோ கொடுப்பதோ ஜக்காத்து கிடையாது. வேண்டுமென்றால் அதை நாம் சதக்காவில் போய் சேர்க்கலாம். ஜகாத்தை போய் ஏழைப்படு, ரொம்ப ஏழையா இருக்கிறாரே, அவரை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப இதுவா இருக்குது என்று அனுதாபப்பட்டு கொடுப்பதல்ல ஜக்காத்து. முழுக்க முழுக்க எனக்கு அது கடமை, நான் கொடுத்தாக வேண்டும். காரணம், இந்த காசு எனது பொருள் அல்ல, போய் சேர வேண்டிய பொருள் என்று அந்த காசை வெளியாக்குவதன் மூலமாக இருக்க காசுகளுக்கு பாதுகாப்பதற்கு பெயர் ஜக்காத். நம்ம சில பேர் அப்படி நினைச்சிட்டு இருக்கோம். என்னன்னா, நம்ம கொடுக்கக்கூடிய ஜக்காத்தை பெருமிதமாக மற்றவர்கள் கொடுப்பதை ரொம்ப பெரிய விஷயமாக நினைச்சிருக்கோம். அதெல்லாம் கிடையாது. இவ்வளவுக்கு மேல வந்துருச்சு அப்படின்னு சொன்னா இதை கொடுப்பதை இஸ்லாம் கடமையாக்குறது, கொடுத்துத்தான் ஆக வேண்டும். கொடுக்கவில்லை என்றால் இருப்பதையும் அல்லாஹ் பிடிப்பான். எனவேதான் அல்லாஹ்வே அதற்கு யார் யாருக்கு எவ்வளவு கொடுக்கணும் என்றெல்லாம் அல்லாஹ்வே முடிவு செய்து விட்டார். யார் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றத அல்லாஹ் முடிவு பண்ணிட்டான். நம்ம நாடுறவங்களுக்கெல்லாம் போய் தூக்கி கொடுக்க முடியாது சதக்காவை போல. சதக்காவை நம்ம யாருக்கு வேணா கொடுக்கலாம், செல்வந்தரா இருக்காரு, ஆனால் அவருக்கு நம்ம போய் சதக்காவை கொடுத்தா கூடுமா? அது கூடும். ஆனால் ஜகாத்தை பொறுத்தவரையும் அந்த வகையில் வராது. வாரிசுரிமை சட்டமாக இருக்கட்டும், கனிமத்துடைய பொருள், இதுக்கெல்லாம் அல்லாஹ் சில நிபந்தனைகளை வைத்து விட்டான். அவன் சொன்னவனுக்கு மட்டும் எவ்வளவு கொடுக்க வேண்டுமோ அவ்வளவு கொடுப்பது, அது அந்த வகையில் வருவதுதான் ஜகாத்தும் அந்த வகையில் தான் வருகிறது. இப்ப யாருக்கெல்லாம் ஜக்காத் யார் கொடுக்க வேண்டும் என்றால் கொடுப்பவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும். முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்றால் காபிர்களுக்கு ஜக்காத்து கொடுப்பது கூடாது. ஏன் இதையும் சொல்ல வேண்டிய ஒரு தருணம் இருக்கிறது என்றால், இந்த சில நேரங்களில் காபிர்களும் இஸ்லாமியர்களை போல பல விஷயத்துக்குள் வந்து விட்டார்களே, இஃப்தாரிலும் சரி சதுர்லையும் சரி மாற்று மதத்தவர்களும் வந்து விட்டார்கள். ஆனால் நமக்கும் அவர்களுக்கும் நிறைய வித்தியாசத்தை தெரிந்து கொள்ளணும். நம்ம சகிர்ல சாப்பிட்டாதான் அதற்கு பேர் சகிர். அவர்கள் சாப்பிடுவது காலை உணவு என்று சொல்லிவிட்டிருக்கலாம், அதிகாலை உணவு என்று சொல்லலாம். நம்ம அந்த இஃப்தாருடைய நேரத்தில் கஞ்சி குடிப்பதற்கு பேர் தான் இஃப்தாரு. அவர்கள் குடித்தார்கள் என்றால் அது கஞ்சி குடிப்பதாக தான் ஆகிவிடும். எனவே இப்படியெல்லாம் சில நேரங்களில் காபிர்கள் நம்முடன் சேர்ந்து வருவதை வைத்துக் கொண்டு நாம் அவர்களுக்கும் கொடுக்கலாமே என்ற கட்டத்திற்கு நாம் வர வேண்டாம். ஜகாத் என்பது முழுக்க முழுக்க முஸ்லிம்களுக்கு மட்டுமே கொடுக்கப்பட வேண்டும். இரண்டாவது, கொடுப்பவர் சுதந்திரமானவராக இருக்க வேண்டும். அடிமை இந்த காலத்தில் இல்லை. கொடுக்கக்கூடியவர் அந்த பொருளுக்கு சொந்தக்காரராக இருக்க வேண்டும். யாருடைய பொருளையும் தூக்கி இவர் ஜக்காத்தை கொடுப்பதற்கு இவருக்கு அனுமதி கிடையாது. கொடுப்பவரிடம் அனுமதி கேட்டு அவர் சொல்லி அனுமதி வாங்கி கணக்கிட்டு கொடுத்தால் அது வேறு. ஆனால் அவருடைய பொருளை இவர் எடுத்து கொடுக்க முடியாது. ஜகாத்தினுடைய பொருட்கள் என்று பார்த்தால் நமக்கு தெரியும், தங்கம், வெள்ளி, பணங்காசுகள், இன்னும் வளர்ந்து வரக்கூடிய கால்நடைகள், விளைச்சல்கள், இதெல்லாம் ஜக்காத்து கடமையாகிறது. அடுத்தபடியாக அந்த பொருள் ஒரு வருடம் சுற்றி வரும்போது ஜக்காத்து கடமையாகிறது. இந்த ஒரு வருடம் சுற்றி வரும்போது என்பதில் தான் பலவிதமான குழப்பங்கள் நமக்குள் வருகிறது. பின்னால் அதை பற்றி சொல்லலாம். இப்ப யாருக்கு கொடுக்கணும்? அல்லாஹ் சொல்கிறான், இன்னம சதகாத்துலில் புகராயி வல் மசாக்கின், புகராக்களுக்கும் மசாக்கின்களுக்கும் கொடுக்கணும். புகராக்கள் ஏழைகள், மசாக்கின் என்றாலும் ஏழைகள். இதுல யாரு அதிக ஏழை, பரம ஏழை என்று யாரை சொல்லலாம்? ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, பரம ஏழை என்றால் புகராக்கள் தான் சொல்லணும். ஏன்னா குர்ஆன் அல்லாஹ் தஆலா அஷைத்தானி யஇதுகுமுல் ஃபக்ர, இந்த ஏழ்மை ஃபக்ர் என்ற வார்த்தையை கொண்டு அந்த ஏழ்மையை விட்டும் உங்களை ஷைத்தான் அச்சுறுத்துகிறான் என்றுதான் அல்லாஹ் சொல்கிறான். அதனால் பரம ஏழை என்பது புகராக்கள் தான். அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், இல்லை, பரம ஏழை என்பவர் மிஸ்கீன் தான். காரணம் அதற்கும் அல்லாஹ் சொல்கிறான், அவ் மிஸ்கீனன் ஸா மத்ரபா. மிஸ்கீன்கள் எப்படி இருப்பார்கள் அந்த ஏழைகள் என்றால், அவர்கள் படுத்து எழுந்தால் அந்த படுத்து எழும்போது அவர்களுக்கு உடன் சில மண்கள் ஒட்டி கொள்ளும். அந்த மண்ணுக்கு கூட அவர்கள் சொந்தக்காரர்கள் கிடையாது, அதை தட்டி விட்டு விடுவார்கள். அப்ப அதற்கு கூட சொந்தக்காரர்கள் இல்லை என்றால் அவர்கள் எவ்வளவு பரம ஏழையாக இருப்பார்கள் என்று பரம ஏழை என்று மசாக்கினை சொல்வார்கள். ஆனால் மசாக்கின் என்று சொல்பவர்களுக்கும் புகரா என்று சொல்பவர்களுக்கும் இருவர்களுக்கும் ஜக்காத்து கொடுக்கலாம். வல் ஆமிலீன அலைஹா, ஜகாத்தை வாங்குவதற்காக அன்றைய காலத்திலே சில பேர்களை நியமனம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் தான் போய் ஜக்காத்துடைய பொருளை வாங்கி வருவார்கள். வாங்கி வரக்கூடிய அவர்களுக்கும் ஜக்காத்தை கொடுக்கலாம். அவர்கள் அதற்கு தகுதியானவர்களாக இருந்தார். எல்லாமே அப்படிதான் வரும், தகுதியானவர்களாக இருந்தார். வல் முஅல்லஃபத்தி குலூபிஹிம், புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் அவர்களுக்கு கொடுக்கலாம். வஃபிர் ரிகாப், அடிமைகள் அப்ப இல்ல, அவர்களுக்கு கொடுக்கலாம். வல் காரிமீன, கடன்பட்டவர்கள், ஏராளமான கடன் இருக்கு, ஜகாத்தை கொடுத்தா அந்த கடன்லாம் அவருக்கு அடையும் என்றால் அவருக்கு ஜகாத்தை கொடுக்கலாம். வஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில் இருப்பவர். அல்லாஹ்வுடைய பாதையில் இருப்பவர்னா இப்போ போற அதெல்லாம் கிடையாது. என்றாலும் கூட இது இஸ்லாத்தினுடைய பார்வையில் சில இயக்கங்கள் பலவிதமாக நன்மைகள் செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் பலவிதமான இயக்கங்களை வைத்துக் கொண்டு நாங்கள் அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்கிறோம், எங்களுக்கு ஜக்காத்துடைய பணத்தை தாருங்கள் என்று கேட்பார்கள். அவர்கள் செலவு செய்கிறார்களா இல்லையா என்று அல்லாஹ்வுக்கு தான் தெரியும். அப்படி கேட்பவர்களுக்கு கொடுக்கலாமா என்றால் கொடுப்பதுடைய விஷயத்திலே நாம் அதிக முக்கியத்துவம் செலுத்த வேண்டும். அவர்கள் சரியாக அதை செலவு செய்கிறார்களா, உரிய நபர்களுக்கு போகிறதா என்பது நமக்கு தெரிய வேண்டும். ஆனால் அதை விட ஏற்றம் என்ன இந்த காலத்துல வஃபீ சபீலில்லாஹ் என்றால் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதரசாக்களுக்கும் கொடுப்பது இந்த லிஸ்ட்ல வரும். ஏன்னால் இன்றைக்கு மதரசாக்களில் உருவாக்கக்கூடிய மாணவர்களின் மூலமாகத்தான் அனைத்து ஷரியத்துடைய சட்டமும் நமக்கு பின்னால் வந்து சேர்கிறது. எனவே வஃபீ சபீலில்லாஹ் என்ற இந்த வார்த்தைக்கு அவர்கள் மிக தகுதியானவர்களாக ஆகி போகிறார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வப்னி சபீல், வழிபோக்கர்கள் என்று இந்த காலத்தில் அவ்வளவாக சொல்ல முடியாது. ஏன்னா எந்த ஊர்ல காசை வச்சுட்டு ஊர் மாதிரி இங்க வந்துட்டாலும் கூட எப்படியும் அந்த போனின் மூலமாக அவருடைய காசை எடுத்துக்கலாம். சரி, அந்த போனும் இல்ல, அதுவும் யாராச்சும் திருட்டுட்டாங்க, இப்ப அவருக்கு தெரிந்தவர்களும் யாரும் இல்லை, அவரை பார்க்கும் போது நமக்கு நல்லா தெரியுது இவர் எல்லாத்தையும் ஏமாந்துட்டு தான் வந்திருக்காரு என்பதை நாம் ஊர்ஜிதப்படுத்தினால் தாராளமாக அவருக்கு ஜக்காத்து கொடுக்கலாம். ஃபரீதத்தும் மினல்லாஹ், இது அல்லாஹ் உங்களுக்கு கடமையாக்குகிறது. வல்லாஹு அலீமுன் ஹகீம். நீங்கள் யார் யாருக்கு எவ்வளவு எவ்வளவு கொடுப்பீர்கள், கொடுக்கிறீர்களா இல்லையா, இல்லை ஏதேனும் அதுல நீங்கள் வசீலா செய்கிறீர்களா என்பதையெல்லாம் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறார். பொதுவாகவே இந்த ஜக்காத்துடைய விஷயத்திலே சில ஐயங்களும் தெளிவுகளும் நமக்கு வருகிறது. வியாபார பொருட்களுடைய விஷயத்தில் ஜக்காத்திலே எதை விற்பதற்கு தயாராக வைத்திருக்கிறோமோ அதற்குத்தான் கடமையை தவிர அந்த வியாபார பொருட்களை சில நேரங்களில் உருவாக்குவதற்கு பெரிய பெரிய மிஷின் வாங்கி வச்சிருப்பாங்க. இப்ப அந்த மிஷின்களில் எல்லாம் ஜக்காத்து கிடையாது. எம்ப்ராய்டரி வேலை செய்யறவங்க எம்ப்ராய்டரியுடைய மிஷின் அதுவே பல லட்சங்கள் இருக்கும். அப்ப அதுக்கு ஜக்காத் கொடுக்கணுமானா தேவை கிடையாது. அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்திற்கு, அதன் மூலமாக வரக்கூடிய அந்த பொருளுக்கு ஸ்டீல் வேலை செய்யறவங்க பெரிய பெரிய மிஷினை வச்சுதான் பீரோ கட்டெல்லாம் செய்யணும்னு சொன்னா பெரிய பெரிய மிஷின்களை வைத்து செய்வார்கள். அப்ப அந்த மிஷினுக்கு ஜக்காத் இல்ல, மிஷின் மூலமாக உருவாகக்கூடிய அந்த பீரோ கட்டில இதெல்லாம் அந்த விற்பனையாளராக எது வைக்கிறதோ அதை கணக்கிட்டு ஜக்காத்து கடமையாகிறது. அதுபோல நம்ம பல இடங்கள் வாங்கி போட்டிருக்கிறோம். இடங்கள் வாங்கி போட்ட இடத்தை சொந்த வீடு கட்டுவதற்காக வாங்கி போட்டால் பரவாயில்லை, வியாபாரத்துக்காக வாங்கி போடும் பொழுது வருடம் வருடம் அதிலே கணக்கிட்டு ஜக்காத்து கொடுக்க வேண்டும். சரி, இப்ப இந்த வருடம் வருடம் என்று சொல்கிறோமே, இதுக்குத்தான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஒரு சரியான ஒரு தேதியை நாம் குறிக்க வேண்டும் ஜக்காத்துக்கு. இதுவரையும் செல்வந்தர்கள் ஒரு தேதியை நியமிக்கவில்லை என்றாலும் ரமதானுடைய இந்த மாதங்களில் ஒரு தேதியை நியமித்துக் கொள்ளுங்கள். ஏன் இந்த தேதி கடமை அப்படின்னா, இப்போ ஒருவருக்கு 10 லட்சம் இருக்கிறது, இந்த 10 லட்சத்துக்கு அவர் ஜக்காத்து கொடுக்கணும் 10ஆம் தேதி. 10ஆம் தேதி 10 லட்சத்துக்கு ஜக்காத்து கொடுக்கணும். 9ஆம் தேதி அவருக்கு ஒரு 30 லட்சம் வந்து விடுகிறது. அது ஒரு காசு தான், எப்படி வருதோ எப்படியோ ஹலாலான முறையில 9ஆம் தேதி ஒரு 30 லட்சம் வந்துருச்சு. இப்ப இவர் 10 லட்சத்துக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா, இல்ல 40 லட்சம் மொத்தமா சேர்த்து அதுக்கு ஜக்காத்து கொடுக்கணுமா? நம்ம எப்பவுமே இப்படி விளங்கி வச்சிருக்கோம் என்னன்னா, 10 லட்சத்துக்கு கொடுத்தா போதும், ஏன்னா அந்த 30 லட்சம் வந்து ஒரு வருஷம் இன்னும் சுத்தல, ஒரு வருஷம் இன்னும் ஆகல, அதனால 10 லட்சத்துக்கு போதும் என்று நினைக்கிறோமே, இது தவறு. ஏற்கனவே இருந்த நிசாபுடன் சேர்கிறது என்பதனாலும், ரெண்டாவது அந்த தேதிக்கு முன்னால் நம்ம குறிப்பாக்கின ஜக்காத்துடைய தேதிக்கு முன்னால் நமக்கு கையில வந்துருச்சு. இப்ப ஜக்காத்துடைய தேதி வந்தவுடன் கையில தான் அந்த காசு இருக்கும். கையில இருக்கக்கூடிய காசுக்கு ஜக்காத்து கொடுத்து தான் ஆக வேண்டும். அதே நேரத்தில் அந்த 10ஆம் தேதி வர வேண்டியது, 10ஆம் தேதி நாம் கொடுக்க வேண்டிய ஜக்காத்தை கொடுக்கவில்லை, ஏதோ ஒரு எமர்ஜென்சி கொடுக்கல, 11ஆம் தேதி கொடுக்க போறோம். ஆனால் 10ஆம் தேதி வரையும் 10 லட்சம் தான் இருக்கிறது, 11ஆம் தேதி தான் ஒரு 30 லட்சம் நமக்கு வந்து விடுகிறது என்றால் இப்ப என்ன செய்வது? 10 லட்சத்துக்கு மட்டும் கொடுத்தா போதும். ஏன் இப்ப மட்டும் 10 லட்சத்துக்கு கொடுத்தா போதும்? ஏன்னா அந்த டைமிங் ஜக்காத்துடைய அந்த தேதியை கடந்துதான் நமக்கு இந்த காசு கையில வந்திருக்குது, இதுக்கு அடுத்த வருஷம் கொடுத்தா போதுமா இருக்கும்.
எனவே இந்த சட்டங்களை எல்லாம் கொஞ்சம் நுணுக்கமாக நாம் ஆராய்ந்து ஜக்காத்தை கொடுக்க வேண்டியது இருக்கிறது. எப்போதுமே நம்முடைய வருமானத்துக்கு தக்கவாறு ஜக்காத் இல்லை, நாம் சேமிப்புக்கு தக்கவாறு தான் ஜக்காத் இருக்கிறது. அதாவது பல பல கோடிக்கு பல லட்சத்துக்கெல்லாம் அவருக்கு சொந்தமா வீடு இருக்கு, ஆனாலும் கூட ஒரு நாளைக்கு ஒரு மாதத்துக்கு 1 லட்சம் சம்பளம் வாங்குறாரு, அவரே ஜக்காத் இல்லைங்கிறாரு எப்படி அப்படின்னு நமக்கு சில பேர்களுக்கு ஐயம் இருக்கும். அதுதான் நான் சொல்கிறேன், சேமிப்புக்கு தான் ஜக்காத்து. அவருக்கு 1 கோடிக்கு வீடு இருந்தால் அது சொந்த வீடாக்கப்படுகிறது ஒன்று. இரண்டாவது, ஒரு மாதத்துக்கு 2 லட்சம் 1 லட்சம் சம்பளம் வாங்குறாருன்னா அவரு பல தரப்புல அதை கொடுத்துருவாரு. காரு ஒரு இஎம்ஐல போட்டிருப்பாரு, பைக் ஒரு இஎம்ஐல போட்டிருப்பாரு. இப்படி எல்லாம் போய் அந்த மாசமே அவருக்கு கையில எதுவும் மிஞ்சாது. அப்ப வருஷத்துல என்ன மிஞ்சும்? அப்படி மிஞ்சாதவர்களுக்கு சக்காத்து கிடையாது, அவர்கள் எவ்வளவு பெரிய லட்சாதிபதியாக இருந்தாலும் சரி. அதே நேரத்தில் ஒரு 20,000 ரூபாய் நம்ம சம்பளமா இருந்துச்சு, ஒரு 20,000 ரூபாய் ஒரு சொந்த வீடு வச்சிருக்கோம், ஒரு 10,000 ரூபாய் தூக்கி அக்கௌண்ட்ல போட்டுக்கிட்டே இருக்கோம், அது 1 லட்சம் ரூபாய் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் கலந்துருச்சுன்னு சொன்னா இதற்கு நாம் கொடுத்துதான் ஆக வேண்டும். எனவே இது பல விதமான மசாயில்கள் இருக்கிறது. சந்தேகம் நிலப்படுத்தி இந்த விஷயத்தில இமாம்களை கேட்டு நாம் தெளிவுற்று இந்த ஜக்காத்தை சரியான முறையிலே நிறைவேற்றுவதற்கு வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.